புத்தாண்டை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள கோயில்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. சென்னை சாந்தோம் தேவாலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. புத்தாண்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் புத்தாண்டை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புத்தாண்டு சிறப்பாக அமைய வேண்டிய அவர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். நெல்லை பாளையங்கோட்டை புனித சவேரியார் பேராலயம், தூத்துக்குடி பனிமய மாதா தேவாலயம், மதுரை வாடிப்பட்டி ஆரோக்கிய அன்னை ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. புத்தாண்டையொட்டி திருப்பதி ஏழுமலையான் கோயில் முழுவதும் வண்ண மின் விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோயிலில் திரண்டிருந்த பக்தர்கள் இரவு பனிரெண்டு மணிக்கு சக பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கி புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
எங்களோட மகிழ்ச்சிக்காண்டி இந்த தமிழ்நாட்டு மக்கள், உலக மக்கள் மகிழ்ச்சிக்காகவும் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். மழையில பாதிக்கப்பட்டவங்க நல்லா இந்த வருஷம் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாமி பார்க்க முடியல, இருந்தாலும் எங்களுக்கு வெளியே தரிசனம் கிடைச்சதே பெரிய விஷயமா இருக்கு.
இதேபோல ராமநாதபுரம் வல்லபை ஐயப்பன் கோயில், நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.